பூதி ஆனந்த.
அவன் என்ன சொல்றேன், உனக்கு எச்சி ஊறுதே.
எனக்கெல்லாம் எச்சி உள்ள வேர்வை உனக்கு பார்த்தா அப்படி தெரியுமா?
சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சம் விட்டு சீமானார் பெத்த மக அண்ண போனோம் நடைய.
கபடி கபடி கபடி.
நீ செடிக்கு செடி குஞ்சலாமா பொண்ண போனோம் நடைய.
சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சம் கட்டி போடுறா. பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி. ஐயோ, கபடி விளையாட வர்ற இடத்துல கலவரமா? அடே ஏ அம்பேர பாரியா. ஏ அப்பா,
சரியான போட்டி.
ஐயோ, ஏ அம்பேர பாரியா.
போடா முண்டை, YouTube ல வர்றதுனால வருவா போடா. கபடியில் எத்தனை பேரும் தெரியாம பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏ இவர் எதுக்கே வந்தாருப்பா?
YouTube ல முகம் தெரியணுமா அவன்.
அவர் ஊரை டோஸ் போட வர்றாரு.
டேய் அம்பேரு, இன்ன வந்தேன்னா வெதர் அந்துவேன்.
அவர் உங்கரா?
சீரகம் பத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சம் சீமானார் பத்த மக அண்ண போன நடைய. நீ செடிக்கு செடி குந்தாலாமா பொண்ண போன நடைய போடா.
சீமான பெத்த மக அண்ண பொண்ணு நடையே.
தம்பி சூத்து ஊத்தி பொழந்தே ஒரே உனே கண்டங்கரு கண்டங்கரு
நத்துண்டு போ நத்துண்டு போ.
எல்லாத்தையும் செஞ்சு விட்டு எங்கே போய் பசு காத்து கிடக்கிற மாதிரி உட்காந்துட்டேன் பாடுறான்.
அதுக்கு ஒரு ஆள் வீசி விடுறத பாருயா.
வீசி விடல, அவருக்கு செய்தி வீடி வாங்க 10 ரூபா தரவேன்னு வீசுகிறேன். இந்தா.